இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் மற்றும் ஆச்சி இடிச்ச சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
அன்று மிகவும் முக்கியமானதாக கருதப்பட்ட ஒரு தேசிய பிரச்சனை மசூதியை இடித்துவிட்டு அந்த இடத்தில் மீண்டும் ராமர் கோயிலை கட்ட வேண்டும் என்பதில் விஸ்வ இந்து பரிஷத் பிடிவாதமாக உள்ளது. இந்துக்களின் மத உணர்வை தூண்டி ராமர் கோயில் கட்டுவதற்கு விஸ்வ இந்து பரிஷத் ஆதரவை திரட்டி வருகிறது. மசூதியை இடிக்கக்கூடாது என்பதை வலியுறுத்த பாப்ரி மஸ்ஜித் பாதுகாப்பு குழு ஒன்று அமைக்கப்பட்டு முஸ்லிம்கள் மத்தியில் ஆதரவை திரட்டி வருகிறது. அரசியல்வாதிகளில் அரசியல் லாபத்தை நோக்கமாக கொண்டு ஒரு சாரார் இந்துக்கள் பக்கமும் இன்னொரு சாரார் முஸ்லிம்கள் பக்கமும் சேர்ந்து கொண்டு பிரச்சனையை வளர்த்து வருகின்றனர். எனவேதான் பிரச்சனை எம் முடிவுக்கும் வராமல் நாட்டை ஓர் அழிவு பாதையை நோக்கி இழுத்து சென்று கொண்டுள்ளது. எனவேதான் இரு மதங்களையும் சார்ந்த தலைவர்கள் ஒரு இடத்தில் கூடி கலந்து பேசி ஒரு முடிவு எடுக்க வேண்டும் என்ற நம் வேண்டுகோளை தொடர்ந்து வற்புறுத்தி வருகிறோம். அதைத்தான் இரு மதங்களையும் சேர்ந்த மக்கள் மனப்பூர்வமாக ஏற்றுக்கொள்வார்கள். பிரச்சனைக்கும் தக்க பரிகாரம் கிடைக்கும், நாட்டு நலனுக்கும் உகந்ததாக இருக்கும். எனவே இப்பிரச்சனையை தேர்தல் பிரச்சனை ஆக்கிட வேண்டாம் என்பதை இந்திய வாக்காளர் பெருமக்களுக்கு எங்கள் கட்சியின் பணிவான கோரிக்கையாக தெரிவித்துக் கொள்கிறோம்.
அன்று மிகவும் முக்கியமானதாக கருதப்பட்ட ஒரு தேசிய பிரச்சனை, மசூதியை இடித்துவிட்டு அந்த இடத்தில் மீண்டும் ராமர் கோயிலை கட்ட வேண்டும் என்பதில் விஸ்வ இந்து பரிஷத் பிடிவாதமாக உள்ளது. இந்துக்களின் மத உணர்வை தூண்டி ராமர் கோயில் கட்டுவதற்கு விஸ்வ இந்து பரிஷத் ஆதரவை திரட்டி வருகிறது. மசூதியை இடிக்கக்கூடாது என்பதை வலியுறுத்த பாப்ரி மஸ்ஜித் பாதுகாப்பு குழு ஒன்று அமைக்கப்பட்டு முஸ்லிம்கள் மத்தியில் ஆதரவை திரட்டி வருகிறது. அரசியல்வாதிகளில் அரசியல் லாபத்தை நோக்கமாக கொண்டு ஒரு சாரார் இந்துக்கள் பக்கமும் இன்னொரு சாரார் முஸ்லிம்கள் பக்கமும் சேர்ந்து கொண்டு பிரச்சனையை வளர்த்து வருகின்றனர். எனவேதான் பிரச்சனை எம் முடிவுக்கும் வராமல் நாட்டை ஓர் அழிவு பாதையை நோக்கி இழுத்துச் சென்று கொண்டுள்ளது. எனவேதான் இரு மதங்களையும் சார்ந்த தலைவர்கள் ஒரு இடத்தில் கூடி கலந்து பேசி ஒரு முடிவு எடுக்க வேண்டும் என்ற நம் வேண்டுகோளை தொடர்ந்து வற்புறுத்தி வருகிறோம். அதைத்தான் இரு மதங்களையும் சேர்ந்த மக்கள் மனப்பூர்வமாக ஏற்றுக்கொள்வார்கள். பிரச்சனைக்கும் தக்க பரிகாரம் கிடைக்கும், நாட்டு நலனுக்கும் உகந்ததாக இருக்கும். எனவே இப்பிரச்சனையை தேர்தல் பிரச்சனை ஆக்கிட வேண்டாம் என்பதை இந்திய வாக்காளர் பெருமக்களுக்கு எங்கள் கட்சியின் பணிவான கோரிக்கையாக தெரிவித்துக் கொள்கிறோம். அன்று மிக
மதவெறி கொண்ட யானையை விட மதவெறி பிடித்துள்ள பாஜக நாட்டிற்கு ஆபத்தானது என முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் விமர்சனம் செய்திருக்கிறார். அது பற்றிய மேலும் விவரங்களை செய்தியாளர் பிரகாஷ் கூற கேட்கலாம். வணக்கம் பிரகாஷ். ஜெயலலிதாவை மீண்டும் மீண்டும் இந்துத்துவா தலைவர் என பாஜக விமர்சிப்பதற்கான முக்கிய காரணம் என இதற்கு பல்வேறு கண்டனங்களும் விமர்சனங்களும் அதிமுக தரப்பிலிருந்து சொல்லப்பட்டு வருகிறது. அப்படி என்னென்ன விஷயங்கள் எல்லாம் சொல்லப்பட்டிருக்கிறது அதிமுக தரப்பு?
சமீபத்துல பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் ஒரு செய்தி முகமைக்கு பேட்டி அளித்ததுதான் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த சர்ச்சைக்கெல்லாம் ஒரு மைய முக்கிய காரணமாக இருந்து வருகிறது. அந்த செய்தி முகமைக்கு திரு அண்ணாமலை அவர்கள் பேட்டி கொடுத்ததுல ஜெயலலிதா அவர்கள் விட்டு சென்ற இடத்தை பாஜக நிரப்பும், ஜெயலலிதா அவர்கள் இருந்தவரை அவர் ஒரு எல்லாரையும் விட மிகப்பெரிய ஒரு இந்துத்துவ தலைவராக இருந்தார். ஜெயலலிதா மறைந்த பிறகு இந்துத்துவ சித்தாந்தத்தில் இருந்து அதிமுக விலகி செல்வதால் அங்கு ஏற்படக்கூடிய அந்த வெற்றிடத்தை நிரப்பும் வாய்ப்பு தங்கள் கட்சிக்கு இருப்பதாக அவர் குறிப்பிட்டார். இந்த ஒரு அவர் அளித்திருக்கக்கூடிய அந்த பேட்டி தான் தற்போது சர்ச்சையாகி இருக்கிறது. இதற்கு அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடியவர்கள், முன்னாள் அமைச்சர்கள் எல்லாம் தொடர்ந்து தங்களுடைய கண்டன பதிவை வந்து வெளியிட்டு இருக்கிறாங்க. முன்னாள் அமைச்சரும் அதிமுக அமைப்பு செயலாளருமாக இருக்கக்கூடிய திரு ஜெயக்குமார் அவர்கள் இது தொடர்பாக கடந்த 2 தினங்களுக்கு முன்பு ஒரு அறிக்கையும் வெளியிட்டிருந்தார். அந்த அறிக்கையில எல்லாருக்கும் எல்லாமும் கிடைக்க வேண்டும், இங்கு இல்லாத ஒரு நிலை இருக்க வேண்டும் என்ற ஒரு திராவிட கோட்பாட்டின் அடிப்படையில் தான் தமிழகத்துல ஆட்சி புரிந்தவர் முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா எனவும், இந்து, முஸ்லிம், கிறிஸ்டின் உள்ளிட்ட இந்த 3 மதங்களுக்கும் அவர் என்னென்ன நலத்திட்டங்கள் எல்லாம் செய்திருக்கிறார் என்றும், அனைத்து மதங்களுக்குமான ஒரு தலைவராக தான் தொடர்ந்து ஜெயலலிதா அவருடைய ஆட்சி காலத்திலும் ஆட்சியில் இருந்த போதும் சரி, ஆட்சியில் இல்லாத போதும் சரி, ஜெயலலிதா அவ்வாறு தான் அவர் செயல்பட்டு வந்தார். அனைவருக்குமான ஒரு தலைவராக தான் செயல்பட்டு வந்தார். அண்ணாமலை அவர்கள் தன்னுடைய இருப்பை காட்டிக்கொள்ள வேண்டும் என்ற காரணத்தினால்தான், அவர் புகழை தேட வேண்டும் என்ற காரணத்தால் தான் இது போன்ற கருத்துக்களை வந்து தெரிவிப்பதாக அண்ணாமலை அவர்களுக்கு கண்டனம் தெரிவித்து இருந்தார். இந்த நிலையில நேற்று முன்தினம் சென்னையில பாஜகவுடைய மாவட்ட தலைவர்கள் கூட்டம் நடைபெற்றது. அந்த கூட்டத்துல கலந்து கொண்ட திரு அண்ணாமலை அவர்களும் முன்னாள் ஆளுநரும் தென்சென்னை நாடாளுமன்ற தொகுதியில போட்டியிட்ட திருமதி தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களும் தனித்தனியே பேட்டி அளித்தாங்க. அந்த பேட்டியின் போது கூட இந்த விவகாரம் தொடர்பாக இரண்டு தரப்பினரிடமும் பேட்டி எடுத்த செய்தியாளர்கள் கேள்வி கேட்கும் போது மீண்டும் அந்த கருத்தை வந்து உறுதிப்பட தெரிவித்தாங்க. திரு அண்ணாமலை அவர்கள் மீண்டும் ஜெயலலிதா அவர்கள் இந்துத்துவ தலைவராக தான் இருந்தார், இதை எந்த இடத்தில் வேண்டுமானாலும் விவாதிப்பதற்கு தயார் என்று அவருடைய கருத்தை மீண்டும் பதிவு செய்திருந்தார். திருமதி தமிழிசை சவுந்தரராஜன் பேட்டி அளிக்கும் போது கூட ஜெயலலிதா ஒரு இந்துத்துவ தலைவராக தான் இருந்தார், அதற்கு பல உதாரணங்களை வந்து தங்களால் வந்து காட்ட முடியும். ஜெயலலிதா அவர்களை ஒரு குறுகிய வட்டத்துக்குள் அடைக்க நாங்கள் விரும்பவில்லை. ஜெயலலிதா அவர்களை இந்தியா முழுவதும் கொண்டு செல்வதற்காக பாஜக வந்து முயல்கிறது என்று தன்னுடைய கருத்தை மீண்டும் பதிவு செய்திருந்தார். இந்த ஒரு சர்ச்சை தொடர்ந்து நீடித்து வரக்கூடிய நிலையில்தான் சற்று நேரத்துக்கு முன்பு முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் தன்னுடைய எக்ஸ் தளத்தில் ஒரு பதிவை வந்து பதிவிட்டிருந்தார். ஒரு தேர்தல் பொதுக்கூட்டத்துல ராமர் கோவில் பாபர் மசூதி விவகாரம் தொடர்பாக மறைந்த முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்கள் பேசிய ஒரு ஆடியோவை வந்து வெளியிட்டிருந்தார். சற்று நேரத்துக்கு முன்னாடி நம்ம கூட அந்த ஆடியோ வந்து கேட்டிருந்தோம். அந்த ஆடியோவில அவர் வந்து சொன்ன கருத்தை வந்து நம்ம வந்து ஒளிபரப்பி இருந்தோம். இரு மதங்களுக்கு நடுநிலையாகவே தனது நிலைப்பாட்டை தெரிவித்ததாக ஜெயலலிதா அவர்கள் தெரிவித்ததாக எக்ஸ் தளத்துல முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் வந்து பதிவிட்டிருக்கிறார். செய்தித்தாள்கள்ல, அதாவது அயோத்தியில் கர சேவை தொடங்குவதற்கு ஜெயலலிதா ஆதரவு தெரிவித்ததாக செய்தித்தாள்கள்ல செய்தி வந்திருக்கிறது என்று பாஜக தலைவர்கள் சுட்டிக்காட்டி தொடர்ந்து பேட்டி அளித்து வரக்கூடிய நிலையில இந்த செய்தித்தாள்களில் வரக்கூடிய அந்த செய்திகளை அறமற்ற கருத்துக்களை பேசுவது அரசியல் முதிர்ச்சியின்மையை காட்டுகிறது என்று இந்த அரசியல் தலைவர்களுக்கு ஜெயக்குமார் அவர்கள் கண்டனம் தெரிவித்திருக்கிறார். அவர் இன்று இல்லை என்றவுடன் அவர் ஜெயலலிதா குறித்து அவதூறு பரப்பி அவரை களங்கப்படுத்த நினைப்பவர்கள் காணாமல் போவார்கள் என்று தன்னுடைய கருத்தை வந்து ஜெயக்குமார் அவர்கள் பதிவிட்டிருக்கிறார். ஒருவரது தெய்வ நம்பிக்கையை மத நம்பிக்கையாக திரித்து மத தலைவராக மாற்ற நினைப்பது பாஜகவின் எண்ணம் எனவும், ஒரு தமிழன் என்ற ஒரே காரணத்திற்காக ஒரிசாவில் வளரக்கூடாது என இனத்தை வைத்து அடையாளப்படுத்தி பிளவுபடுத்த நினைப்பதும், மதங்கள் கடந்து எல்லோரும் அம்மாவாக எண்ணுகின்ற மாபெரும் சமூக நீதி காத்த தலைவரை ஒரு மத தலைவர் என்று சொல்லி மதத்தால் பிளவுபடுத்த நினைப்பதும் தான் பாஜகவின் கொடூர கொள்கை என்று தன்னுடைய பதவியில் திரு ஜெயக்குமார் அவர்கள் தெரிவித்திருக்கிறார். முல்லை பெரியாறு விவகாரம், மேகதாது காவிரி விவகாரம், பாலாறு விவகாரம் என தமிழ்நாட்டை சுற்றி மும்முனையிலும் இருந்து வரக்கூடிய அந்த பிரச்சனையை திசை திருப்பி திமுக அரசை காப்பாற்றவும், தங்கள் டெல்லி ஓனர்களை நோக்கி எந்த கேள்வியும் வரக்கூடாது என்பதற்காக தான் ஒரு ப்ரௌட் கன்னடிகா என்பதற்காகவும் இந்த அவதூறை திரு அண்ணாமலை அவர்கள் கையில் எடுத்துள்ளதாக எக்ஸ் தளத்தில் ஜெயக்குமார் அவர்கள் பதிவிட்டிருக்கிறார். மதவெறி கொண்ட யானையை விட மதவெறி பிடித்துள்ள பாஜக நாட்டிற்கு ஆபத்தானது என்பது அண்ணாமலை போன்றோரின் பேச்சுகளில் ஒன்றாக உணர முடிகிறது என்று தன்னுடைய கருத்தை திரு ஜெயக்குமார் அவர்கள் பதிவிட்டிருக்கிறார். தொடர்ந்து இந்த சர்ச்சையானது கடந்த ஒரு வார காலமாக நீடித்து வருகிறது.
விரிவான விவரங்களுக்கு நன்றி பிரகாஷ்.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் மற்றும் ஆச்சி இடிச்ச சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.